Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்க முருங்கை மரத்தில் நிறைய முருங்கைப்பூ இருந்துச்சுங்க. அந்த முருங்கைப்பூலாம் எடுத்து ஒரு சூப்பரான நல்ல டேஸ்டான முருங்கைப்பூ துவையல் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த துவையலை சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்குன்னு நீங்கள் எதுக்கு வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க செய்யலாம். அதுக்கு நான் மரத்தில் இருந்த முருங்கைப்பூலாம் எடுத்து இந்த மாதிரி ஆஞ்சி வந்து வச்சுருக்கேன். இதை நம்ம கழுவி வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு கடாயில் வந்து நல்லெண்ணெய், உங்ககிட்ட நல்லெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் கடலை எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடானதும் நல்லா ஒரு கை நிறைய உளுத்தம் பருப்பு, இதில் போடுற உளுத்தம் பருப்பும் கடலை பருப்பும் நல்ல டேஸ்ட் எடுத்து கொடுக்குங்க. அதனால் வந்து கொஞ்சம் தாராளமாக போட்டுக்கோங்க. இப்போ உளுத்தம் பருப்பு கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து கடலை பருப்பு போடுறோம். இப்போ இது ரெண்டுமே வந்து நல்லா கொஞ்சம் செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ அது நல்லா செவந்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வரமிளகா வந்து போட்டிருக்கோம். இப்போ இது கூடயே வந்து கொஞ்சம் பூண்டு, ஒரு ஆறுலேருந்து ஏழு பல்லு பூண்டு வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. அதுவும் போட்டு கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இதில் சின்ன வெங்காயம் போட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக போட்டிருக்கேன். இப்போ இதை போட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் லைட்டாக வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு ஹாஃப் லெமன் சைஸ் வந்து புளி வந்து இதில் போட்டுக்கிறோம். அதையும் போட்டு நம்ம வந்து நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது பாருங்கள், இது நல்லா கொஞ்சம் வதங்கி வந்துருச்சு. வதங்கி வந்தோடனே இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த இடத்துலையே வந்து இந்த துவையலுக்கு தேவையான எல்லா உப்பையுமே போட்டே நீங்கள் வந்து வதக்கிக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ இது கூட வந்து ஒரு ரெண்டு சில் தேங்காயை வந்து நல்லா துருவி அதையும் வந்து போட்டு வந்து இது கூட வந்து வதக்கிக்கிறோம். இப்போ இதுவும் நல்லா வந்து வதங்கி லைட்டாக கொஞ்சம் செவந்ததுக்கப்புறம் இது கூட அந்த முருங்கைப்பூ வந்து நல்லா கழுவி வந்து காய வச்சு வச்சுருக்கோம். அதை வந்து இது கூட வந்து போட்டுக்கலாம். இப்போ இதையும் போட்டு வந்து நம்ம வதக்கணும். இது வதங்கி பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப சுருண்டுலாம் வரணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து வதக்கி அதில் இருக்கிற அந்த அந்த ஸ்மெல்லு வந்து அப்படியே அந்த ஃப்ளேவர்லாம் வந்து நமக்கு வரும். அந்த ஃப்ளேவர்லாம் கொஞ்சம் வந்து அந்த பச்சை ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் போகிற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டால் போதும். இப்போ இதை போட்டு இந்த மாதிரி வதக்கியிருக்கோம். பாருங்கள், கொஞ்சம் வந்து சுருண்டிருக்கு. இந்த மாதிரி எல்லாமே வதங்கி கொஞ்சம் செவந்து வந்ததுக்கப்புறம் கடைசியாக பெருங்காயம் போட்டு கிளறி விட்டு நல்லா ஆற விட்டுட்டு இந்த மாதிரி வந்து நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதான் வந்து துவையல் பதத்துக்கு இருக்கும். இப்போ இந்த துவையலை வந்து நம்ம தாளித்து விட்டுக்கலாம். தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி அதை கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு அதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு அதை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அதை வந்து இதில் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா அவ்வளோதான், துவையல் ரெடிங்க. நல்ல டிஃப்ரெண்ட்டான துவையல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.